vedasandur அரசு மருத்துவமனையில் புதிதாக கட்டப்பட்ட விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு கட்டிடத்தை திறந்து வைக்க தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வருவதையொட்டி புதிய பணிகளுக்கு பூமி பூஜை. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அரசு மருத்துவமனையில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு கட்டிடம் இல்லாமல் மருத்துவர்கள் நீண்ட ஆண்டுகளாக சிரமம் அடைந்துள்ளனர். இதனால் வேடசந்தூர் மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் நடந்த விபத்துகளில் காயமடைந்தவர்களுக்கு போதிய சிகிச்சை வசதி இல்லாததால் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பரிந்துரை செய்து வந்துள்ளனர். இந்த நிலையில் தமிழக துணை முதல்வர் அவர்களின் உத்தரவின் பேரில் 15வது நிதி குழு மானியம் திட்டத்தின் கீழ் 7 கோடி மதிப்பீட்டில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை கட்டிடம் கட்ட அனுமதி வழங்கப்பட்டு தற்போது பணிகள் நிறைவடைந்துள்ளது. வருகின்ற 9ஆம் தேதி தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் காலை 10:30 மணி அளவில் நேரில் சென்று திறக்க உள்ளார். மேலும் புதிய கட்டிடங்கள் கட்டுவதற்கான பூமி பூஜை மற்றும் பந்தல்கால் நடும் விழா இன்று வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் மற்றும் திமுக நிர்வாகிகள் சார்பில் பந்தக்கால் நடும் விழா நடைபெற்றது. இதில் வேடசந்தூர் திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், வேடசந்தூர் பேரூர் செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், பொதுப்பணித்துறை உதவி செயற்பொறியாளர் வைக்கம் நிதி, வேடசந்தூர் அரசு தலைமை டாக்டர் லோகநாதன் மற்றும் சிராஜுதீன், வேடசந்தூர் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் சாகுல் ஹமீது, மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து, திமுக மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் மருதவில்லை, மாவட்ட சிறுபான்மையினர் பிரிவு அமைப்பாளர் காட்டுபாவா சேட், மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் பொன்ராம், தெற்கு ஒன்றிய துணை செயலாளர் கவிதா முருகன், அரசு ஒப்பந்ததாரர்கள் எரியோடு ஸ்ரீராம், நல்லமனார்கோட்டை பாண்டியன், மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் சிவசாமி, வேடசந்தூர் பேரூர் பொருளாளர் ஜெயபாஸ்கரன், பேரூர் இளைஞரணி அமைப்பாளர் ஜெகநாதன் மற்றும் திமுக நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள், அரசு மருத்துவமனை மருத்துவர்கள், பணியாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.